வணக்கம் ஜோதிட நண்பர்களே இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில பயிற்சிக்க போகிறார் பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருடப்படுகிறார் அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா சனி பகவான் செய்த கருமா கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் அதே போல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி பார்க்கிற இடங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கருமா கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டுல இருந்து மூணாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார் இந்த சனி பயிற்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும்ங்கறத பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா தனது சொந்த வீடான இருந்து விலகி குருவுடைய வீடான மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம் கன்னி கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகப் போகிறார் சனி பகவானின் பார்வையின்னு பார்க்கும்போது கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியை பார்க்க போகிறார் நான்காம் வீட்டை பார்க்க போகிறார் மற்றும் ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறார் பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டக கண்டக சனி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு கண்ணிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வணங்கிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் நல்ல முடிவுகள் பெற நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தேவையான முக்கியமான விஷயங்களை பற்றி நீங்கள் கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் எதிரிகள்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும் சொல்லலாம் எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுடன் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டாகும் பொருளாதார சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு உயர்வாக இருந்தாலும் தேவையற்ற வீண் செலவுகளை இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரங்க குறைத்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் திருமணம் போன்ற சுபகாரியங்களில் உங்களோட உழைப்புக்கேற்ற ஆதாயங்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே நீங்கள் பார்க்க முடியும் சொல்லலாம் சில கால தாமதம் ஆனாலும் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சொல்லலாம் அதே போல் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவுகள் கிட்ட பார்த்திங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது வீட்டில் பெரியவர்களுக்கு பார்த்திங்கன்னா உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது மருத்துவ ஆலோசனை நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் குடும்ப உறவுகளில் பார்த்திங்கன்னா அமைதி மற்றும் தன்மை இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே தேவைப்படும் சொல்லலாம் சவால்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சிக்கு பிறகு நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பாகவே நிதானத்தை நீங்க கடைபிடிக்கணும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே இருக்காதுன்னு சொல்லலாம் புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னா கலந்து ஆலோசனை பண்ண பிறகு தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் கூட்டு தொழிலெல்லாம் எல்லாம் அடுத்த ஒரு இரண்டரை வருடங்கள் கன்னிராசிக்காரங்க முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் ஏற்கனவே நீங்க செஞ்சுட்டு வரும் தொழில அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா திட்டமிடுதல் உங்களுக்கு அதிகமாகவே தேவைப்படும் கொடுக்கல் வாங்கலில் பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய சிக்கல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது தேவையில்லாமல் கடன் வாங்கிறத இந்த காலகட்டம் கண்ணிராசிக்காரங்க முற்றிலும் தவிர்த்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் நீங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாருக்குமே கடன் கொடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படி இல்லைன்னா அந்த கடன் வாங்கிறதால பார்த்திங்கன்னா காலதாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது தொழிலில் பார்த்திங்கன்னா அதிக உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லலாம் தேவையற்ற வீண் முதலீடுகளை இந்த காலகட்டம் முற்றிலும் தவிர்த்து கொள்வது கண்ணீராசிக்கார அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் வேலை சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற வீண் பயணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே கணிராட்சிகாரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராட்சிகாரங்களுக்கு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை அனுகூலமான காலகட்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம் இருந்தாலும் கவனம் அதிகமாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் வீடு கட்டுதல் அல்லது வாங்குதல் போன்ற விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கவனம் நிச்சயமாகவே நீங்கள் செலுத்திக்கிட்டு வர வேண்டியது இருக்கும் அதே போல் கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் புதிய முயற்சிகள் நீங்கள் எடுத்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் சந்தித்த பிறகே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும் சொல்லலாம் புதிய வேலை கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்திங்கன்னா தகுந்த நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் அதே போல் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்திங்கன்னா பொருளாதார திட்டமிடுதல் உங்களுக்கு நிச்சயமாகவே தேவைப்படும் சொல்லலாம் அப்படி இல்லைன்னா பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டாகக்கூடும் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்களில் தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிக கடுமையான உழைப்புகளும் கவனமும் கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லலாம் எதிரிகள் தொல்லைகள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் மாணவர்களுக்கு நிச்சயமாகவே உண்டாகக்கூடும் போட்டி தேர்வுகளிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு மாணவர்களுக்கு உண்டாகக்கூடும் சொல்லலாம் படிப்பு சார்ந்த பாத்தீங்கன்னா கவன கவனக்குறைவல் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு படிப்புல பார்த்திங்கன்னா நம்பகமான ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க கடுமையான உழைப்பு போட்டிங்கன்னா உங்களோட முயற்சி கண்டிப்பாகவே வெற்றியை காணக்கூடும் சில மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம் ஆசிரியரின் வழிகாட்டின்படி இந்த காலகட்டம் மாணவர்கள் நடந்து கொள்ளும்போது உங்களுக்கு அதிக நன்மைகள் இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு கன்னிராசிக்காரங்க மாணவர்களுக்கு உண்டாகும் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயதில் மூத்தவங்கெல்லாம் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சில கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஜீர்ணம் போன்ற சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது மன அழுத்தங்கள் அதிகரிக்க கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய யோகா தியானம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுறது உங்களுக்கு மன அமைதியை கொடுத்துக்கிட்டு வரும் அதே போல கண்ணீராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சமூகத்துல எதிர்பாராத பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம் புதிய உறவுகள்னால உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு பழைய நண்பர்களின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சமூகத்திலையும் சரி குடும்ப நபர்களையும் சரி வீண் வாக்குவாதங்களை நீங்க தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம் இந்த கண்டக சனி நல கண்ணிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா நிதானத்துடன் நடந்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் குடும்ப உறவுகள்ல பாத்தீங்கன்னா நல்லிணக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு குழந்தைகளின் நலனுக்காக சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டாக கூடும் சொல்லிடலாம் தொழில் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா சீரான வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் அதிக கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும் வாழ்க்கை துணை கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்துட்டு செல்றீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் அவங்க கிட்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை நீங்க முழுமையுடன் நம்பி எல்லா விஷயங்களையும் செயல்படும்போது உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே உருவாக உருவாகக்கூடும் சொல்லலாம் பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு சனி சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு நிதானத்தை அதிகமாகவே கடைபிடிக்க வேண்டும் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது இருக்கும் சொல்லலாம் மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயங்களையும் ஈடுபடாமல் உங்களை நம்பி உங்களோட முயற்சிகளை நம்பி நீங்கள் ஈடுபடுறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் நன்றி இப்போ நான் சொன்ன எல்லா பலன்களும் பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் சொல்லலாம் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்